பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சான் பிரான்சிஸ்கோ பட்டணத்தில் சிட்டிக்குள்ள இப்படி ஒரு தெரு இருக்கிறது. இதுக்கு பேர் குருக்கட் ஸ்ட்ரீட். பாருங்க, ரொம்ப அழகா பூக்களால அலங்கரிச்சிருப்பாங்க. நிறைய பூக்கக்கூடிய செடிகளை வச்சிருக்கிறாங்க. கார்கள் அங்கிருந்து கீழே இறங்கி வர முடியும். இதை பார்க்கறதுக்கு ஏராளமான மக்கள் வர்றாங்க. வேற எங்கேயும் இந்த மாதிரி பார்க்க முடியாதுல்ல. சரி, இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் அப்படின்னா, யோபுவின் சரித்திரம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல ஒரு பக்தன் சொல்லுகிறார், கர்த்தர் துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். அதை துக்கத்தோடு இருக்கிறவர்களை ரட்சித்து துக்கத்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை உயர்த்துகிறார். இன்னைக்கு ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய மனசுல இருக்குது, உள்ளத்துல ஒரு பாதிப்பு, அது உங்களுடைய பிள்ளைகளை குறித்து துக்கமா இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு துக்கமா இருக்கலாம், உங்களுடைய பிசினஸை குறித்து துக்கமா இருக்கலாம். உங்களை பாதித்த ஏதோ ஒரு விஷயம் துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த துக்கம் மாற மாட்டேங்குது, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது இல்ல. ஆண்டவர் அந்த துக்கத்திலிருந்து உங்களை ரட்சிக்கிறவர். அப்படின்னா துக்கத்திலிருந்து விடுதலை தருகிறவர். துக்கத்திலிருந்து ரட்சிக்கிறவர் மாத்திரமல்ல, உங்களை உயர்த்துகிறவர் என்பதாய் பார்க்கிறோம். வேத புஸ்தகத்துல யோபு என்ற பக்தன் ரொம்ப துக்கப்பட்டு கலங்கினார். துக்கத்துக்கு மேல துக்கம் அவருக்கு. இழப்பினால் உண்டான துக்கம், வியாதியினால் உண்டான துக்கம், நிந்தையினால் உண்டான துக்கம், பரிகாசத்தினால் உண்டான துக்கம், இப்படி நிறைய அவருடைய வாழ்க்கையில துக்கத்திற்கு மேல் துக்கம். ஆண்டவர் ஒரு நாள் அந்த துக்கத்திலிருந்து மீட்டு எடுத்து அவரை உயர்த்தினார். 2 மடங்கு ஆசீர்வாதம் கொடுத்து உங்களுக்கும் அப்படி செய்வார். இந்த துக்கத்திலிருந்து நீங்க மீட்கப்படுவீங்க, இந்த துக்கத்திலிருந்து ரட்சிக்கப்படுவீங்க. ஏன் தெரியுமா? இயேசு சிலுவையில நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாடுகளை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் துக்கத்தை சிலுவையில் அவர் சுமந்து முடித்து விட்டார். கட்டாயம் உங்களுடைய துக்கத்திலிருந்து விடுதலையாக்கி உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இப்போ என்னோடு கூட சேர்ந்து விசுவாசத்தோடு ஜெபிங்க. உங்களுடைய துக்கம் நீங்க ஆசீர்வதிக்கப்படுவதை காண்பீங்க. ஜெபிக்கிறீங்களா? இயேசுவே, நீ துக்கத்திலிருந்து ரட்சித்து உயர்த்துகிற தேவன் என்பதை இவருடைய வாழ்க்கையில விளங்க பண்ணும். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.